Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனைத்துமாகி நிற்கும் ஆண்டவன் சிவபெருமான் சில அருள் விளையாடல்களுக்காக தன்னில் இருந்து சில அம்சங்களை அவ்வப்போது வெளிப்படுத்துகிறார். அத்தகைய சிவாம்சங்களில் மிகவும் தனித்துவம் வாய்ந்தவர் குமரக்கடவுள் என்று போற்றப்படும் முருகப்பெருமான். தந்தை சிவபெருமானின் மகன் என்ற பொருளில் குமரன் என்றே அவர் திருப்பெயர் பெற்றுள்ளார். சூரபத்மன், தாரகாசுரன் போன்ற அசுரர்களை அழிப்பதற்காக தோன்றியவர் கந்தனாகிய முருகப்பெருமான். சிறு வயதில் தந்தைக்கே உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்ற சிறப்பு பெயர் பெற்ற குமரப்பெருமான் சில திருத்தலங்களில் தகப்பன் சிவபெருமானை வணங்கி வழிபட்டிருக்கிறார். அத்தகைய சிறப்பு திருத்தலங்களில் ஒன்றுதான் சென்னை மாநகரத்துக்கு அருகேயுள்ள குன்றத்தூர். இங்கே கந்தப்பெருமானால் பிரதிஷ்டை செய்து வணங்கப்பட்ட சிவபெருமான் கந்தழீஸ்வரர் என்ற திருப்பெயருடன் அருள் பாலிக்கிறார். சிவனடியார்களான 63 நாயன்மார்களின் புகழ் பாடும் பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் அவதரித்த திருத்தலமும் இதே குன்றத்தூர் தான். கும்பகோணம் அருகேயுள்ள திருநாகேஸ்வரம் திருத்தலத்தின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பால் சேக்கிழார் கட்டியிருக்கும் நாகேஸ்வரர் திருக்கோவிலும் இதே குன்றத்தூரில்தான் அமைந்துள்ளது. சகல தோஷ நிவாரண தலமாக திகழும் குன்றத்தூர் கந்தழீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் ராகு பரிகார தலமாக விளங்கும் நாகேஸ்வரர் திருக்கோவில் ஆகிய இரட்டை சிவாலயங்களின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
உலகை காப்பாற்றுவதற்காக அரக்கன் சூரபத்மனையும் அவனது சகோதரன் தாரகாசுரனையும் வதம் செய்த முருகப்பெருமான் பின்னர் கோபம் தணிந்து அமர்ந்த திருத்தலம் எது என்று கேட்டால் பலரும் திருத்தணி என்று சரியாகச் சொல்லிவிடுவார்கள். இந்த திருத்தணிக்குச் செல்வதற்கு முன்பு முருகப்பெருமான் சிறிது காலம் தங்கியிருந்து இளைப்பாறியதுடன் அரக்கனை கொன்ற பாவத்தை போக்குவதற்காக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலம் எது தெரியுமா? அதுதான் சென்னை பல்லாவரத்திற்கு அருகே உள்ள குன்றத்தூர்.
இங்கே கந்தழீஸ்வரராக இறைவன் சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். இது தொடர்பான ஸ்தல வரலாற்றை முதலில் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் அரக்கன் சூரபத்மன் சிவபெருமானிடம் பெற்ற அரிய வரத்தால் ஆணவம் கொண்டு தேவர்களையும் உலக மக்களையும் துன்புறுத்தினான். சூரபத்மனைப் போலவே அவனது சகோதரன் தாரகாசுரனும் பல்வேறு இன்னல்களை புரிந்து வந்தான். அவர்களை அழிப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். திருச்செந்தூர் கடலில் நடைபெற்ற போரில் முருகப்பெருமான் வேலாயுதத்தை வீசி சூரபத்மனை அழித்தார். இதேபோல் திருப்போரூரில் நடைபெற்ற போரில் தாரகாசுரனையும் முருகப்பெருமான் வதம் செய்தார். சூர சம்ஹாரத்திற்குப் பின்னர் முருகப்பெருமான் தங்கியிருந்து தனது ஆவேசத்தை தணித்துக் கொண்ட மலைக்கு திருத்தணி என்று பெயர் ஏற்பட்டது. திருப்போரூரில் இருந்து இந்த திருத்தணிக்குச் செல்வதற்கு முன்பு இடைவழியே ஒரு சிறிய குன்றில் முருகப்பெருமான் இளைப்பாறியுள்ளார். அதுதான் குன்றத்தூர். தாரகன் உள்ளிட்ட அசுரர்களை அழித்த பாவத்தை போக்குவதற்காக குன்றின் அடிவாரத்தில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கந்தன் எனப்படும் முருகப்பெருமான் வழிபட்டுள்ளார். கந்தனால் வழிபடப்பட்ட ஈஸ்வரன் என்பதால் இங்கே மூலவருக்கு கந்தழீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. மற்றொரு ஸ்தல வரலாற்றின்படி சேக்கிழாருக்கு சிவபெருமான் இந்த திருக்கோவிலில் திருக்காட்சி அளித்திருக்கிறார். இரண்டாம் குலோத்துங்கச் சோழனிடம் அமைச்சராக பணியாற்றிய சேக்கிழார் சைவ நாயன்மார்களின் வரலாற்றை தொகுத்து பெரிய புராணம் என்ற மாபெரும் நூலை எழுதினார். இதனால் பெரும் புகழ் பெற்ற சேக்கிழார் பாண்டிய நாட்டிலும் சோழ நாட்டிலும் பல்வேறு சிவாலயங்களை தரிசித்துவிட்டு தனது பிறந்த ஊரான குன்றத்தூருக்கு வந்துள்ளார். அங்கே முருகப்பெருமானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சிவலிங்கம் அவரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அங்கேயே தங்கி சில காலம் தவம் மேற்கொண்ட சேக்கிழாருக்கு சிவபெருமான் திருக்காட்சி அளித்தாராம். இறைவனைக் கண்டதும் சேக்கிழாரிடம் தனது புகழால் ஏற்பட்டிருந்த ஆணவமாகிய பற்றுதல் நீங்கியதாம். கந்து என்பதற்கு பற்றுதல் என்றும் பொருள் உண்டு. அந்த பற்றுதலை அழித்த ஈஸ்வரர் என்பதாலும் இங்கே மூலவருக்கு கந்தழீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம்.
குன்றத்தூர் என்ற பெயரிலேயே இது முருகன் திருத்தலம் என்பது சொல்லாமல் விளங்கும். அதற்கேற்ப குன்றின் மீது குமரன் எழுந்தருளியிருக்கும் சுப்பிரமணியர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த முருகன் கோவிலுக்கு செல்லும் வழியிலேயே முருகனின் மாமனான மகாவிஷ்ணு சேவை சாதிக்கும் திருவூரகப் பெருமாள் திருக்கோவில் உள்ளது. அந்த பெருமாள் கோவிலுக்கு அருகே சேக்கிழாருக்கு முருகப்பெருமானின் தந்தையான சிவபெருமான் திருக்காட்சி அளித்த பெருமை வாய்ந்த கந்தழீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சைவ நாயன்மார்கள் 63 வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் பெரிய புராணத்தை குன்றத்தூரில் பிறந்த சேக்கிழார் இயற்றினார். சைவ சமயத்தின் தலைமை கோவிலாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில் பெரிய புராணம் அரங்கேற்றப்பட்டது. சைவ சமய இலக்கியங்களான 12 திருமுறைகளில் 12வது திருமுறையாக பெரிய புராணம் சேர்க்கப்பட்டுள்ளது. 2 காண்டங்களையும் 13 சருக்கங்களையும் கொண்டுள்ள பெரிய புராணத்தில் 4286 பாடல்கள் உள்ளன. இதில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்தில் வரும் 411வது பாடல் திருநாகேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானை திருஞான சம்பந்தர் வணங்கி திருப்பதிகம் பாடியதை விவரிக்கிறது. திருநாகேச்சரத்து அமர்ந்த செங்கனக தனிக்குன்றை கருணாகத்து உரி புனைந்த கண்ணுதலை சென்று இறைஞ்சி அருஞான செந்தமிழின் திருப்பதிகம் அருள் செய்து பெருஞான சம்பந்தர் பெருகு ஆர்வத்து இன்புற்றார் என்பது அந்த பாடல். திருநாகேஸ்வரர் திருத்தலத்தில் செம்பொன் மலை போன்ற செந்நிற மேனியனான சிவபெருமான் வீற்றிருக்கிறார். கரிய நிற யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டிருப்பவரும் நெற்றியில கண்ணுடையவருமான அந்த இறைவனை போற்றி வணங்கி அரிய ஞானம் விளங்கும் செந்தமிழின் இனிய திருப்பதிகத்தை பெரிய ஞானவானாகிய சம்பந்த பெருமான் பாடி பெருகிய அன்பினால் இன்பத்தில் ஆழ்ந்திருந்தார் என்று இந்த பாடலுக்கு பொருள். திருநாகேஸ்வரத்து ஈசன் மீது திருஞான சம்பந்தர் மட்டுமல்ல, சேக்கிழாரும் மாறாத அன்பு வைத்திருந்தார். ஆகையால் தான் தான் பிறந்த ஊரான குன்றத்தூரில் நாகேஸ்வரருக்கு தனி கோவிலையே சேக்கிழார் கட்டினார். இந்த ஆலயம் சேக்கிழாருக்கு சிவபெருமான் திருக்காட்சி அளித்த கந்தளீஸ்வரர் திருக்கோவில் செல்வதற்கு முன்பாக தேரடி அருகேயே அமைந்துள்ளது. வட திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் இந்த குன்றத்தூர் நாகேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அடுத்ததாக காண்போம்.
குன்றத்தூர் மலையடிவாரத்தில் உள்ள கந்தழீஸ்வரர் திருக்கோவிலுக்கு மேற்கு மற்றும் தெற்கு திசைகளில் நுழைவாயில்கள் உள்ளன. ஆனால் ராஜகோபுரம் ஏதும் இல்லை. தெற்கு நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் நந்தி மண்டபம், விநாயகருடன் கூடிய கொடிமரம், பலிபீடம் ஆகியவை அடுத்தடுத்து உள்ளன. மூலவர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறைக்குள் சதுர ஆவுடையாரின் மீது சுமார் 4 அடி உயரத்தில் சிவலிங்க திருமேனியில் மூலவர் கந்தழீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். மூலவர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகிய கோஷ்ட தெய்வங்கள் ஆங்காங்கே அருள் பாலிக்கின்றனர். தெற்கு நோக்கிய சிறிய சன்னதியில் சண்டிகேஸ்வரர் வீற்றிருக்கிறார். மூலவர் சன்னதி நுழைவாயிலின் இருபுறமும் விநாயகருக்கும் வள்ளி தேவசேனை சமேதரான சுப்பிரமணியருக்கும் தனிச்சன்னதிகள் உள்ளன. மூலவர் சன்னதிக்கு அருகே தெற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் அம்மன் அருள் பாலிக்கிறார். அழகும் அருளும் நிறைந்து புன்னகை தவழும் முகத்துடன் திகழும் அம்மனுக்கு நகைமுகவல்லி என்று திருப்பெயர். கோவில் சுற்றுப்பிரகாரத்தில் பாலாம்பிகை உடனுறை வாலீஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளது. தாமரை மேடையில் நவக்கிரக சன்னதி உள்ளது. தேவார நால்வரும் 63 பிரகார மேடையில் திருக்காட்சி தருகின்றனர். இந்த ஆலயத்தில் பைரவர் சன்னதி தனிச்சிறப்பு வாய்ந்தது. இந்த சன்னதிக்குள் யானை வாகனத்தில் கபால பைரவரும், சிங்க வாகனத்தில் சம்ஹார பைரவரும், குதிரை வாகனத்தில் உன்மத்த பைரவரும் அருள் புரிகின்றனர்.
குன்றத்தூரில் விவசாய குடும்பத்தில் பிறந்த சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழிராமத்தேவர். தனது தந்தை வெள்ளியங்கிரியை தொடர்ந்து அனபாயச் சோழன் எனப்படும் இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனிடம் சேக்கிழார் அமைச்சராக பணியாற்றினார். சேக்கிழாரின் சிவத்தொண்டு மற்றும் அறிவு கூர்மை காரணமாக அவருக்கு உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டப்பெயரை சோழ மன்னன் வழங்கியுள்ளார். அமைச்சர் பதவியை வகித்தபோது கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருநாகேஸ்வரம் திருத்தலத்திற்கு அடிக்கடி சென்று நாகநாதரை சேக்கிழார் வழிபட்டு வந்துள்ளார். திருநாகேஸ்வரத்து இறைவன் மீது சேக்கிழாருக்கு மிகுந்த அபிமானம் ஏற்பட்டுள்ளது. பெரிய புராணம் எழுதிய பின்னர் தனது சொந்த ஊரான குன்றத்தூருக்கு திரும்பிய சேக்கிழாரால் அடிக்கடி திருநாகேஸ்வரம் செல்ல இயலவில்லை. ஆகையால் குன்றத்தூரிலேயே நாகேஸ்வரர் திருக்கோவிலை சேக்கிழார் கட்டியுள்ளார். இந்த திருக்கோவிலுக்கு வட திருநாகேஸ்வரம் என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது.
சென்னையில் உள்ள நவக்கிரக தலங்களில் ராகு பரிகார தலமாக குன்றத்தூர் நாகேஸ்வரர் திருக்கோவில் திகழ்கிறது. கொளப்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் சூரிய தலமாகவும், சோமங்கலம் சோமநாதீஸ்வரர் ஆலயம் சந்திரனுக்குரிய தலமாகவும், பூந்தமல்லி வைத்தீஸ்வரர் திருக்கோவில் செவ்வாய் தலமாகவும், கோவூர் சுந்தரேஸ்வரர் ஆலயம் புதன் பரிகார தலமாகவும் போற்றப்படுகின்றன. மேலும் போரூர் ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் குருஸ்தலமாகவும், மாங்காடு வெள்ளீஸ்வரர் திருக்கோவில் சுக்கிரத்தலமாகவும், பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் ஆலயம் சனி பரிகார தலமாகவும், கெருகம்பாக்கம் திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோவில் கேது பரிகார தலமாகவும் மதிக்கப்படுகின்றன. இந்த வரிசையில் ராகு பரிகார தலமாக அமைந்துள்ள குன்றத்தூர் நாகேஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். குன்றத்தூரில் முருகப்பெருமானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெருமை வாய்ந்தது கந்தழீஸ்வரர் திருக்கோவில். இதே குன்றத்தூரில் பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழாரால் கட்டப்பட்ட சிறப்பு வாய்ந்தது நாகேஸ்வரர் திருக்கோவில். இந்த இரண்டு சிவாலயங்களின் சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
குன்றத்தூர் திருநாகேஸ்வரர் திருக்கோவிலில் 5 நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கிய திருமுகத்துடன் பக்தர்களை கம்பீரமாக வரவேற்கிறது. மூலவர் சன்னதியில் சேக்கிழாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கமே மூலவராக திருக்காட்சி தருகிறது. திருநாகேஸ்வரத்தைப் போலவே இந்த ஆலயமும் ராகு பரிகாரத்தலமாக மதிக்கப்படுகிறது. மூலவரான நாகேஸ்வரருக்கு காலை 6:30 மணி, பகல் 10 மணி மற்றும் மாலை 5 மணி என நாள்தோறும் 3 வேளையும் பாலபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த ஆலயத்தில் ராகு கால பூஜை மிகவும் விசேஷமானது. அதிலும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலும் நடைபெறும் ராகுகால பூஜையின் போது ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி தினங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. ராகு கேது தோஷம், நாக தோஷங்கள் நீங்க உளுந்து தானியம் படைத்தும் உளுந்து சாதம் நைவேத்தியம் செய்தும் பக்தர்களுக்கு விநியோகித்தும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். குன்றத்தூர் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் அம்மன் சிம்ம வாகனத்தில் தனிச்சன்னதியில் அருளாட்சி புரிகிறார். சிம்ம வாகனத்தில் கம்பீரமாக திருக்காட்சியளிக்கும் அம்மனுக்கு காமாட்சியம்மன் என்று திருப்பெயர். இங்கே சோமாஸ்கந்தருக்கு தனிச்சன்னதி உள்ளது. உற்சவ மூர்த்தியாக சோமாஸ்கந்தரே விளங்குகிறார். நடராஜர், சூரியன் ஆகியோரின் தனிச்சன்னதிகளும் அமைந்துள்ளன. கோயில் வெளிப்பிரகாரத்தில் நவக்கிரக சன்னதியும் தனியே உள்ளது. நாகேஸ்வரர் திருக்கோவிலை கட்டிய சேக்கிழாருக்கும் இங்கே தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இந்த சேக்கிழாருக்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் பூச நட்சத்திர நாளை ஒட்டி 10 நாள் குரு பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அப்போது சேக்கிழார் திருச்சிலை ஊர்வலமாக அழைத்து வரப்படுவதோடு சிவபெருமானை சேக்கிழார் வணங்கும் வைபவமும் நடத்தப்படுகிறது. இந்த திருக்கோவிலின் பிரம்மோற்சவம் சித்ரா பௌர்ணமியுடன் 10 நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. 8ஆம் நாள் திருவிழாவில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரோடு சேக்கிழாரும் சிவபெருமானைச் சுற்றி ஊர்வலமாக வருகிறார். சிவபெருமான் பார்வதி தேவியின் திருமண வைபவம் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சிறப்பாக நடத்தப்படுகிறது. சிவபெருமான் அப்போது பாம்பு வாகனத்தில் பவனி வருகிறார்.
குன்றத்தூரில் அருள் பாலிக்கும் கந்தழீஸ்வரர், நாகேஸ்வரர் ஆகிய இரண்டு சிவாலயங்களில் கந்தழீஸ்வரர் திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. இரண்டு ஆலயங்களுமே சேக்கிழாருடன் தொடர்புடையவை. சேக்கிழாரின் வேண்டுகோளுக்கு ஏற்ப கந்தழீஸ்வரர் திருக்கோவிலுக்கு 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அனபாய சோழன் எனப்படும் இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னன் திருப்பணி செய்ததாக தெரிகிறது. அதே காலகட்டத்தில்தான் நாகேஸ்வரர் திருக்கோவிலையும் சேக்கிழார் கட்டியுள்ளார். இந்த இரண்டு ஆலயங்களுமே மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்கன் போன்ற பிற்கால சோழ மன்னர்களும் அவர்களை தொடர்ந்து விஜயநகர அரசர்களும் பல்வேறு திருப்பணிகளை செய்துள்ளனர். இது தொடர்பான 3 கல்வெட்டுகள் கந்தழீஸ்வரர் திருக்கோவிலில் காணப்படுகின்றன. இதேபோல் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் பிற்கால சோழர் காலத்திய 45 கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. குன்றத்தூர் திருத்தலத்தை சென்னையிலிருந்து பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர் வழியாகவும் இதேபோல் வடபழனி, போரூர், கோவூர் வழியாகவும் சென்றடையலாம். இந்த வழித்தடங்களில் மாநகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதேபோல் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்தும் மாநகர பேருந்துகள் சென்று வருகின்றன. கந்தழீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும், இதேபோல் நாகேஸ்வரர் திருக்கோவில் காலை 6:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்திருக்கின்றன. குன்றத்தூர் சென்று இவ்விரு சிவாலயங்களிலும் வழிபாடு நடத்தினால் குன்று போன்ற கேடுகளும் பொடி பொடியாகி அழியும் என்பதும் குன்றாத வளம் பெருகும் என்பதும் திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.